மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நிராகரிக்கப்பட்டு மேல்முறையீடு செய்தவர்களில் 1,48,000 விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டிருக்கு. விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுடைய வங்கி கணக்கிற்கு இந்த மாதம் 15ஆம் தேதி 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. ஆணுக்கு இங்கே பெண் நிகர் அப்படிங்கிற சமத்துவ பாதையில் தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வர்றாங்க. அவற்றுள் மற்றொரு மாபெரும் நலத்திட்டமாக மாதந்தோறும் உரிமை தொகை வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தின் கீழே குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருது. இதுவரை 1.9 கோடி பேருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுது. இந்த நிலையில் புதிதாக திருமணமானவர்கள், புதிய ரேஷன் கார்டு வாங்கியவர்கள், விடுபட்ட பயனாளிகள், இதுவரை மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு மொத்தம் 1.50 லட்சம் பேர் விண்ணப்பித்ததாக கூறப்பட்டது. 1.48 லட்சம் விண்ணப்பங்கள் இதில் ஏற்கப்பட்டிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது மகளிர் உரிமை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்பட்டு மேல்முறையீடு செய்தவர்களில் 1,48,000 விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுடைய வங்கி கணக்கிற்கு இந்த மாதம் 15ஆம் தேதி 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கு. முன்னதாக புதிதாக திருமணமான பெண்களுக்கு பணம் வழங்கப்படும் அப்படின்னும், முன்பு முன்னாள் அரசு ஊழியர்களுடைய மனைவிகள் தகுதியற்றவர்கள் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்ததால அவர்களுக்கும் வழங்கப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் அவர்களுக்கும் இந்த முறை பணம் வழங்க திட்டமிடப்பட்டது. இதே போன்று முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களுடைய மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டது. இந்த நிலையில தான் மொத்தம் 1.48 லட்சம் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அவர்களது வங்கி கணக்கில் வரும் 15ஆம் தேதி 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. தற்போது அவர்களுடைய ஃபோன் நம்பருக்கு குறுஞ்செய்தி வரும் அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. ஆண்டுக்கு 12,000 ரூபாய் உரிமை தொகை அப்படிங்கிறது பெண்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுக்க வேண்டும் அப்படிங்கிறது ஆகும். பெரும்பாலும் கணக்கில் கொள்ளப்படாத பெண்களுடைய உழைப்பை முறையாக அங்கீகரித்திடவே பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கி கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் இடஒதுக்கீடு அளித்து பெண் உரிமை போற்றிட கலைஞர் அவர்களுடைய பெயரால் இந்த மகளிர் உரிமை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்கக்கூடிய குடும்பங்கள் 3 பொருளாதார அளவுகோல்களுக்கு உட்பட்ட குடும்பங்களாக இருத்தல் வேண்டும். ஆண்டுக்கு 2.5 லட்சம் அதுக்கு கீழே வருமானம் ஈட்டக்கூடிய குடும்பங்கள், 5 ஏக்கருக்கு குறைவாக நன்செய் நிலம் அல்லது 10 ஏக்கருக்கு குறைவாக புன்செய் நிலம் வைத்துள்ள குடும்பங்கள், ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்கு 3600 யூனிட்டிற்கும் குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள், பொருளாதார தகுதிகளுக்காக தனியாக வருமானச் சான்று அல்லது நில ஆவணங்களை பெற்று விண்ணப்பத்துடன் இணைக்க தேவையில்லை. விண்ணப்பிக்கும் நடைமுறைகள்: குடும்ப தலைவிகளுக்கான கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற ஒரு சில தகுதிகளை பெற்ற குடும்பங்களில் 21 வயது நிரம்பிய பெண் ஒருத்தர் வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது செப்டம்பர் 15, 2002ஆம் தேதிக்கு முன்னாடி பிறந்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்திற்கு பொது விநியோக நியாய விலை கடைகள் அல்லது ஒரு கணக்கெடுப்பு அலகாக எடுத்துக்கொள்ளப்படும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் குடும்ப அட்டை இருக்கக்கூடிய நியாய விலை கடை அமைந்திருக்கும் விண்ணப்ப பதிவு முகாமில் மட்டுமே விண்ணப்பிக்கணும். ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு பயனாளி மட்டுமே விண்ணப்பிக்க தகுதியானவர். இதில் பயன்பெற தகுதி இல்லாதவர்கள் யாருன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பதாரரில் குடும்ப உறுப்பினர்களில் யாரேனும் அதாவது ஒரு வகையைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்களாக இருந்தால், அதாவது இப்போ நம்ம சொல்ல போகிறதுல ஏதாவது ஒரு வகையைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்களாக இருந்தால் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த விண்ணப்பதாரர் மகளிர் உரிமை தொகை பெற தகுதி இல்லாதவர். 1, ரூபாய் 2.5 லட்சத்திற்கு மேல் ஆண்டு வருமானம் ஈட்டக்கூடிய குடும்பங்கள் தகுதி இல்லாதவங்க இதில் பயன்பெறுவதற்கு. அதுமாரி குடும்பத்தில் ஆண்டு வருமான ரூபாய் 2.5 லட்சத்திற்கு மேலே ஈட்டி வருமான வரி கணக்கு தாக்கல் செய்பவர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துபவர்கள். அதுபோல் ஆண்டுக்கு 2.5 லட்சத்திற்கு மேல் வருமானம் ஈட்டி தொழில் வரி செலுத்துபவர்கள், மாநில ஒன்றிய அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கிகளின் ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளின் ஊழியர்கள் மற்றும் அவற்றின் ஓய்வூதியதாரர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஊராட்சி தலைவர்கள், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், சொந்த பயன்பாட்டுக்கு கார், ஜீப், டிராக்டர், கனரக வாகனம் போன்ற 4 சக்கர வாகனம் வைத்துள்ளவர்கள், ஆண்டுக்கு 50 லட்சத்திற்கும் மேலே வந்து டேர்ன் ஓவர் பண்ணுறவங்க பிஸ்னஸில், அதேமாதிரி சரக்கு மற்றும் சேவை வரி செலுத்தக்கூடிய தொழில் நிறுவன உரிமையாளர்கள், ஏற்கனவே தொடர் சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் மற்றும் அரசிடமிருந்து ஓய்வூதியம் பெறக்கூடிய குடும்பங்கள், இவர்களெல்லாம் இந்த திட்டத்தில் வந்து பயன்பெற முடியாதவர்கள் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நீங்கள் இந்த தமிழக அரசினுடைய அறிவிப்பு குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த தகவல் எல்லாருக்கும் போய் சேரும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம Udanadi TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.